உதவியால் இன்றைக்கி எங்கே இருக்கோம் நம்ம பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நகரில் ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பம் இன்றைக்கி அவங்கள சந்திக்க வந்திருக்கோம். என்ன பிரச்சனைன்னு அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஐயா உங்களோட பெயர் சொல்லுங்கள்.
பேர் முருகன் ஐயா.
அவங்க அம்மா அவங்களுடைய மனைவி, அவங்க மனைவி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி.
மாசிலாமணி.
அதனால் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நபர்கள், அதாவது இந்த வீடியோ கீழே வந்து இவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் இவங்களுடைய மொபைல் நம்பரும் கான்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். இறைவனோட உதவியை கொண்டு இவங்க அந்த நோயிலிருந்து பூர்ண குணமடைய வேண்டும்னு இறைவனிடத்தில் துவா செய்யுங்க. அதே மாதிரி உங்களால் முடிந்த பொருளாதார உதவி அவர்களுக்கு, உங்களுக்கே தெரியும் கிட்னி பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து கண்டிப்பாக அது வந்து டயாலிசிஸ்க்கு போய் ஆகணும். அந்த தேவைகள் அவருக்கு இருக்கிறதுனால உங்களால் முடிந்த பொருளாதாரத்தை அவருடைய அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்பி வைக்கலாம். இல்லை வரக்கூடியவர்கள் நீங்கள் நேரடியாகவே பார்த்து நீங்கள் அவங்களுக்கு வந்து அந்த உதவியை செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் அனைவரும் இந்த மாற்றுத்திறனாளியான குடும்பத்திற்கு உதவி செய்யுங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாரையும் பாதுகாப்பான் என்று Uthavum Ullangal Foundation சார்பாக நம்ம வந்து அவருக்கு வந்து மருத்துவ உதவியாக 2000 ரூபாய் நம்ம கொடுக்குறோம்.
அப்படியே இருங்க.
கையெல்லாம் கும்பிடக்கூடாது, எல்லாம் இறைவனுக்கு தான். அதை அப்படியே பிரித்து பாருங்க ஐயா.
பிரிச்சு காமிக்கிறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் பாருங்க. அப்படியே மருத்துவ செலவுக்கு வச்சுக்கோங்க.
ஆ சரி
உங்கள் அக்கௌண்ட் நம்பர்லாம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வீடியோவில் நாங்கள் போட்டுருவோம்.
சரி சரி.
உங்களை டைரெக்டாக தொடர்பு கொண்டு கொடுப்பாங்க.
ஆ ஆ
இறைவன் லேசாக்குவான், தைரியமாக இருங்க.
சரி சரி சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ஆ பார்த்துங்களா? வரோம்மா.